Hi friends, welcome to Anu AB happy family. இன்றைக்கி என்ன ஒரு வீடியோனா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குஜராத் மாநிலத்தை சேர்ந்த அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்த பையனா குஜராத் தான் தெரியல. ஆனால் அவனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 22 23 வயசு தான் ஆகுது. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து வேலை செய்ய வந்திருக்கான் போல். ஒய்ஃப் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களாம். ஒரு குழந்த இருக்குது போல, சின்ன குழந்த. ஸோ அவன் வந்து ஒய்ஃப் இல்லாத ஒரு விரக்தியாக ஒரு இதுவாக வெறியா என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா தனியாக வர பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி நின்றுட்டுருக்கான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை பார்த்துருக்கான். ஆனால் அந்த லேடி கூட யாரோ இருந்தாங்க, தப்பிச்சு போயிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 10 வயசு பொண்ணுங்க, சின்ன குழந்தை அது, மிஞ்சி போனால் ஒரு 4th படிக்குமா. அந்த குழந்தைய வந்து நைஸாக கிட்ட போயிட்டு வாயை பற்றி கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த குழந்தைய வந்து பலாத்காரம் பண்ணிட்டான். பண்ணிவிட்டு கத்தி காட்டிட்டு வெளியில் சொன்னால் உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு ஓடிட்டுருக்கான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து தைரியமாக வந்து வீட்டில் அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுச்சு. தைரியமாக சொல்லிவிட்டு அம்மா அப்பாவும் தைரியமாக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே அவனை தேடுற இதை பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. இந்த மாதிரி அந்த பையன் எப்படி இருப்பான்னு கேட்டதுக்கு, அந்த பையனுக்கு பல் வந்து பான்பராக் போட்ட கரை இருக்கும், 2 பல் இருக்காது, அப்புறம் கையில் டேட்டு குத்திருப்பான், இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கு கரெக்டாக வாட்ச் பண்ணி. ஸோ எங்கெங்கேயோ தேடினாங்க, கிடைக்கல. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து நோட்டம் விட்டாங்க. ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனில் கூட நிறைய இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. அங்கே பார்த்தாக்கா அதே அன்றைக்கி அவனோட போகாத நேரம் போல இருக்குது, அதே டிஷர்ட் போட்டிருக்கான், போஸ்டர் வேறு ஒட்டியிருக்காங்க இவனோட ஃபோட்டோ போட்டு. கரெக்டாக அந்த போலீஸ்காரங்க அவனை மடக்கி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவனை இது பண்ணாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கரெக்டாக போலீஸ்காரங்களோட நல்ல ஒரு திறமையான கண்டுபிடிப்பால் அவனை கண்டுபிடிச்சிட்டாங்க. இல்லைன்னா அவன் என்ன பண்ணியிருப்பான்னா ஓடி போயிட்டுருப்பான் வேறு அவனோட ஊருக்கே. ஸோ அவனுக்கு நல்ல ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆஸ் ஏ உமனாக வந்து எனக்கு சொல்ல பிடிக்கல. இருந்தாலும் இந்த மாதிரி குழந்தைங்களெல்லாம் பாலியல் பலாத்காரம் பண்ணுற ஜென்ஸுங்களுக்கு வந்து கொடூரமான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்றது என்னோட இது. நிறைய பெண்களோட ஆசை அதுதான். மற்ற பொண்ணுங்களை ஏமாத்துறவங்களுக்கு அதுதான், குழந்தைங்களை எஸ்பெஷலி குழந்தைங்களை இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஈவு இறக்கமே பார்க்கக்கூடாதுங்க. இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான். அந்த அரபு நாட்டிலலாம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வேறு மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்கும். அது எனக்கு சொல்ல பிடிக்கல, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இந்தியாவிலே வரணும். இதுதான் வந்து எங்களை மாதிரி பெண்களோட ஆசை. பண்ணால் எவனும் வந்து பெண்களை வந்து தப்பாகவே பார்க்க மாட்டான், ஒரே ஓட்டம் ஓடிடுவான். அதில் சொல்லி தான் வளர்க்கணுன்றது என்னோட கருத்து. பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் சொல்லி வளருங்க. தனியாக வந்து எங்கேயும் அனுப்பாதீங்க. யாராவது எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட வேணாம்னு சொல்லுங்கள். அது வந்து நார்த் சைட்லேருந்து வரவங்களா சவுத் சைடு அது இல்லை ரீசன். எந்த ஆண்மனுக்கு ஆம்பளை பசங்கக்கிட்டேயும் குழந்தைங்கள அனுப்பாதீங்க, நம்பி அனுப்பாதீங்க. அவ்வளோதான். நம்ம உஷாரில் நம்ம இருக்கணும். ஓகேவா?